விருத்தாச்சலம் அருகே கள்ளத்தனமாக மதுபாட்டில் விற்பனை செய்த பெண்ணை தட்டி கேட்ட பெண்ணுக்கு பாட்டிலால் குத்தி படுகாயம். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அடுத்த செம்பளங்குறிச்சி கிராமத்தில் பெரியசாமி மனைவி தனலட்சுமி என்பவர் கள்ளத்தனமாக கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக அரசு மதுபானங்களை விற்பனை செய்து வந்ததாக தெரிகிறது. இந்நிலையில் அதே கிராமத்தைச் சேர்ந்த பக்கத்து வீட்டில் குடியிருக்கும் செல்வி தட்டி கேட்டு வந்ததால் இருவருக்கும் அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்த நிலையில் நேற்று கள்ளசாராயம் விற்பதை தட்டி கேட்டுள்ளார். இதில் ஆத்திரமடைந்த தனலட்சுமி அவரது கணவர் பெரியசாமி ஆகிய இருவரும் சேர்ந்து செல்வியின் கன்னத்தில் பாட்டிலை உடைத்து சொருகியதால் பரபரப்பு ஏற்பட்டது. ரத்த வெள்ளத்தில் கிடந்த செல்வியை அக்கம்பக்கத்தினர் மீட்டு அரசு மருத்துவமனையில் சேர்த்து சிகிச்சை பெற்று வருகிறார். தகவலறிந்த விருத்தாச்சலம் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
அவன் மகனும் அவன் மகன் மூணு பேர் நாலு பேரும் சேர்ந்து என்னை அடித்து கீழ்ச்சி தள்ளிட்டு ரோட்டில் வந்து அடித்து ரோட்லேயும் என்ன அடிக்கிறாங்க. யாரும் கேட்கல. நிற்கிறாங்க மூணு பேர். யாரும் மூணு பேர் கேட்கல. கேமரா எடுங்கன்னு சொன்னதுக்கும் யாரும் எடுக்கல. ரத்தம் ஒழு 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 சொட்டு சொட்டு சொட்டுன்னு ஒழுகுது. நான் அப்படியே வந்தேன். வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து எனக்கு முன்ன பாட்டிலோடால் அடித்து தலையை பொளந்துக்கிட்டு வந்து இங்கே தானாக பாட்டிலோட அடித்து பொளந்துக்கிட்டு தானாக வந்து இங்கே கேஸ் என்னை பைப்பு கம்பியால் அடிச்சிட்டாங்கன்னு கேஸ் கொடுக்குறாங்க.
குவாட்ரு விற்கிறாங்கன்னா என்ன திருட்டுத்தனமாக விற்கிறாங்களா?
திருட்டுத்தனமாக எட்டு வருஷமாக விற்கிறாங்க. இன்றைக்கி நேற்றுக்கு இல்லை, எட்டு வருஷமாக விற்கிறாங்க. புளி செடி என் வீட்டுக்கு பின்னால் தோட்டம், கொல்லைக்காடு பூரா அதில் அள்ளி அள்ளி கொண்டு வச்சுக்கிட்டு அதிலே விற்றுக்கிட்டு தாங்க.
ஏன்?
செம ராவடி. எதுவும் பேச முடியாது. சூத்தி வாங்கி மூடிக்கிட்டு தாங்க சார் கிடக்கணும். எதுவுமே பேச முடியாது.
என்ன விற்கிறாங்க?
கோட்ரு தான், கோட்ரு தான், கோட்ரு தான் விற்கிறாங்க.